அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி காலையில் இல்லை, ஒரு 2 நாளாகவே நிறைய காரு, நிறைய பைக்கு நம்ம வீட்டை கிராஸ் பண்ணி போயினே இருக்கோம். எப்பயுமே வழக்கத்தை விட ஒரு 2 பகுதி அதிகமான வண்டிகள்லாம் போவோம். அப்போ எல்லாரும் பேசினுக்கும் போது ஏரியில் வந்து தையூர்லேயே நிறைய ஃபேமஸான விஷயம் இருக்குது. ஆனால் பெரிய ஏரின்றது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த ஏரி வந்து நம்ம இங்கே இருந்துக்கின்னு நம்ம போவாத எப்படின்னு சொல்லிட்டு மதியம் சர்ச்சு முடிச்சுட்டு நான், ஏஞ்சல், ஷேரன், எதிர்க்க நண்பர் ராபர்ட்டு, அவருடைய பசங்க, ஒரு பையன் ஒரு பொண்ணு அவருக்கு, நாங்கள் எல்லோரும் ஜாலியாக ஸ்நாக்ஸ்லாம் வாங்கிக்கின்னு போயிட்டோம். போயிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து அவ்வளோவா தண்ணியிலலாம் வந்து ஆட்டெல்லாம் போட மாட்டேன். ஏன்னா எனக்கு நீச்சல் தெரியாது. குழந்தைங்களையுமே வந்து தண்ணியெலாம் கொஞ்சம் பயமாக இருக்கும், அடிச்சுன்னு போயிட போகிறாங்க, வடிக்கிட போகுது பாசை அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது தண்ணி. இன்னும் நிறைய மழைலாம் வந்துடுச்சுன்னா வந்து சென்னையிலேயே வந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்டு நல்லா வந்து குளிக்கிறதுக்கு ஒரு குற்றாலம் மாதிரி இருக்குது அப்படி சொல்லிட்டு நிறைய யூத் பிள்ளைங்களாம் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு போனாங்க. இன்றைக்கி நாங்கள் போனோம். ஃபஸ்ட்டு எனக்கு கடல் தண்ணி, இந்த ஏரி தண்ணி அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா வந்து நம்ம வீட்டில் கிராமம் தான், அங்கே நாங்கள் போய் குளிக்கலாம். சின்ன வயசில் போகும்போது அங்கே துணி துவைப்பாங்க, அந்த அழுக்கு தண்ணிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பிடிக்காது. கடலுக்கு போனால் அது ரொம்ப கலீஜாக இருக்கும், அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் நானும் எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணிக்கின்னு தண்ணி சும்மா கையில் மட்டும் தொட்டு தொட்டு பார்த்துன்னு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த பசங்களாம் குளிக்கவோ எனக்கே ரொம்ப ஆசையாயிருச்சு. சரிப்போ டெய்லியுமா குளிக்க போகிறோன்னு சொல்லிட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப ஜாலியாக குழந்தைங்களோட குழந்தைங்களா வந்து அம்மா வாமா மேலே போகலாம் மேலே போகலான்னு கூப்பிட்டுருந்தாங்க. அப்படியே ஏரி மேலே போயிட்டு அதுக்கு மேலே போனோம். மேலே போயிட்டு இவ வந்து என் ஃப்ரெண்டோட பொண்ணு தெபோ, பயங்கர தைரியம் அவளுக்கு. அவன் வந்து காட்வின். ரெண்டு பேருமே எப்பயுமே நான் அவங்கள பீச்லேயே பார்த்துருக்குறேன், கடல்லையும் நல்லா தண்ணியில் ஆட்டம் போடுவாங்க. இதில் பார்த்தா பயமே இல்லை, கையை நான் பிடிக்கிறேன் விட்டுட்டு விட்டுட்டு ஓடுறாங்க. ரொம்ப ஜாலியாக இருந்தது. நம்ம நிறைய காசுலாம் செலவு பண்ணி டூருக்குலாம் வந்து நான் ஃபஸ்ட்டு போக மாட்டேன், எனக்கு லாங் ட்ராவல்லாம் ஒத்துக்காது. அதனால இங்கே இருக்கிற தண்ணியை போயிட்டு இந்த சின்ன சின்ன சந்தோஷம்லாம் வந்து வேறு லெவலாக இருக்கும். அதெல்லாம் வந்து அனுபவிச்சா தான் தெரியும். நிறைய பேருக்கு ஆனால் பிடிக்கும். இங்கே இருக்கிற நிறைய பேர் பார்த்திங்கன்னா அவங்களாம் நம்ம ஊரே கிடையாது, எல்லாரும் வெளியிலேருந்து வந்து குளிக்கிறதுக்காக ஃபேமிலியாக காரில் பைக்கில் சாப்பாடுலாம் எடுத்துன்னு வந்திருந்தாங்க. நானுமே வந்து தினமும் ஒருவருக்கு நம்ம வீட்டு சாப்பாடு, இங்கே யாருன்னா ஆடுலாம் மேய்ப்பாங்க தாத்தா பாட்டிலாம், அவங்களுக்கு கொடுத்துடலான்னு எடுத்துன்னு வந்தேன். ஆனால் ஒருத்தவங்கள கூட காணோம், மழையாக இருக்குதுன்னு வரலையா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த தண்ணியோட சத்தம், தண்ணி கால் பட்டது, ஏரியில் நிறைய பேர் கூட போனது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. என்னுடைய சந்தோஷத்தை வெளிப்படுத்த வார்த்தைகளே இல்லை. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னோடய நண்பர் தான் கூப்பிட்டாரு, ராபர்ட் தான், சூப்பராக இருக்குது வா போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாம் போனோம். ஷேரனுமே ஸ்டார்டிங்கில் ரொம்ப பயப்பட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த தண்ணி எல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அப்படியே போயிட்டு கடலில் போயிட்டு சேரும். இந்த கோவளம் கைவேலி அப்படி போயிட்டு கடலுக்கு போயிடும்.
அதுக்கப்புறமேட்டு மேலே போனோம். மேலே வந்து ஒரு குட்டியாக ஏரி மேலே ஏறிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா என் நண்பர் போயிட்டார். பசங்களை கூப்பிட்டு மேலே போயிட்டு மேலே வாங்க சூப்பராக இருக்குது, மேலே வாங்க மேலே வாங்க சொல்லியிருந்தாரு. நாங்கள் எல்லோரும் மேலேயும் போனோம். மேலே போனால் ஏறும் போது தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா குட்டி படிக்கட்டு ஒருத்தர் ஏறுறாரு பார்த்துங்க, அந்த கேப்பில் தான் படிக்கட்டு, அதில் தான் ஏறணும், அதில் தான் இறங்கணும். நிறைய பாசியுமே இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழம்லாம் கிடையாது. அதனால் சரி மேலே வாங்க மேலே வாங்கன்னு கூப்பிட்டாரு. நாங்களும் மேலே போனோம். ஷேரனையும் கூட்டின்னு போயிட்டோம். அங்கே போயிட்டு ஃபுல்லாக அப்படியே தண்ணியில் உட்காந்தாச்சு. செம்ம ஜாலியாக இருந்தது. எப்படி சொல்கிறது, இது மாதிரிலாம் வந்து இது மாதிரி டைம்லாம் நம்மளுக்கு கிடைக்கும் போதே சந்தோஷமாக அனுபவிச்சுக்கணும். அதுக்கப்புறம் மிஸ் பண்ணிட்டு ஐயோ குளிச்சிருக்கலாமோ, அந்த தண்ணியில் இருந்திருக்கலாமோ அப்படிலாம் ஃபீல் பண்ணவே கூடாது. அதனால் நானும் என்ன பண்ணிட்டேன், ரொம்ப டீசெண்டாக நின்றுன்னு இருந்தேன். அப்புறம் அப்புறம் சரின்ட்டு ஒரு சிட்டிங்கை போட்டு அப்படியே தண்ணியில் நாங்கள் வந்து ஸ்விம் பண்ணிக்கின்னு ரொம்ப ஜாலியாக இருந்தது. இது மாதிரி வந்து நீங்களும் போயிருக்கிறீங்களா? உங்களுக்கு இந்த ஏரியில் குளிக்கிறதுலாம் பிடிக்குமா? ஏரி மீன் கூட நிறைய பேர் பிடிச்சின்னு இருந்தாங்க. பெரிய பெரிய கோணிலாம் வச்சுக்கின்னு தூண்டில் வச்சு வந்து மீன் பிடிச்சின்னு இருந்தாங்க. அந்த மீன்லாம் வந்து உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நிறைய பேர் அதை சாப்பிடுவாங்க. நானுமே சாப்பிடுவேன். வறுத்து தான் சாப்பிடுவேன், குழம்புலான்னு பிடிக்காது. ஆனால் நாங்கள் எங்கள் ஆயா அப்போ சின்ன வயசில் நாங்களாம் வந்து போவோம். அதே மாதிரி இந்த தையூர் ஏரி வந்து எனக்கு இப்போ கல்யாணம் ஆகிட்டு வந்து தான் தெரியாது, சின்ன வயசுலேருந்தே எங்களுக்கு தெரியும். எங்கள் அத்தை வீடு தானே இது, எங்கள் அப்பாவோட அக்கா வீடு. அதனால் நாங்கள் எல்லாருமே வருவோம். எங்கள் அத்தைங்க, எங்கள் அத்தை பசங்க, எங்கள் பெரியப்பா பசங்க எல்லாருமே நாங்கள் ஒரு 10-20 பேர் வருவோம். ஒரு நாள் ஃபுல்லாக இந்த ஏரியில் நாங்கள் விளையாடின நாட்கள்லாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். தையூர்லேயே வந்து நீங்கள் தையூர் ஏரி பார்த்துருக்குறீங்களா? கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பார்க்காதவங்க இப்போ பார்த்துக்கோங்க. அப்படி வரணும்னு நீங்கள் ஆசையாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க, சூப்பராக இருக்கும். மழை, நல்ல மழை வந்து ஒரு வாரம் கழித்து நீங்கள் வந்தீங்கன்னா, ஒரு வாரம் இல்லை, மழையே வரும்போது நீங்கள் வந்தீங்கன்னா கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பசங்கள்லாம் வந்து ரொம்ப தைரியமானதுங்க. நம்மளாம் வந்து எவ்வளோ சின்ன வயசில் தண்ணியில் காலை வைக்க மாட்டேன். இந்த தெபோ, ஷேரனு, ஏஞ்சல் எல்லாருமே, காட்வின்னு எல்லாருமே பயங்கரமாக விளையாண்டுருந்தாங்க. ஒரே கிளாப்பு தான், ஒரே பாட்டு தான். ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. குழந்தைங்கள வந்து நம்ம தண்ணி படாமல் மண்ணில் கை வைக்காமலாம் விளையாடினா நம்ம கிராமத்தில் இருக்கிறதுக்கு ஒரு அர்த்தமே கிடையாது. நல்லா தண்ணியில் விளையாடணும், எல்லாமே செட் ஆகணும். Thank you. Pappu subscribe பண்ணுங்கள்.